ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஈஸியாக குயிக்காக poori kilangu எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். டோட்டலாகவே ஒரு டென் மினிட்ஸ் தான் இது செய்கிறதுக்கு ஆகும். அது வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நான் ஒரு நாலு உருளைக்கிழங்க நல்லா மசி எப்படி வேக வச்சு வச்சுருக்கேன். ரொம்ப ஈஸி தான், சிம்பிளாக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சிம்பிளாக செய்கிறதுனால டேஸ்ட்டாக இருக்காதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மிளகா நாலு மிளகா மட்டும் தான் காரத்துக்கு போட போகிறோம். அதனால் நாலஞ்சு மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பொட்டேட்டோ, வெங்காயம், தாளிக்கிறதுக்கு பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் போட்டு தான் நம்ம த அன்றைக்கி செய்ய போகிறோம். நான் இதுக்கு வந்து பெ பெருஞ்சீரகத்தை நம்ம அரைச்செல்லாம் போட வேண்டாம். அப்படியே தாளிக்கல ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பெருஞ்சீரகத்தை கொட்டிக்கலாம். பொட்டேட்டோ வந்து நல்லா நீங்கள் குக் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் ஆனியனை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஆனியனை போட்டு நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலராக வர வேண்டிங்களாம் நீங்கள் வதக்க வேண்டாம், கொஞ்சம் அது நல்லா வதங்கினா போதும். மிளகாய் எல்லாம் போட்டுட்டு அது நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்குங்க. அந்த ப்ரௌனிஸ் ஆயிராமல், ப்ரௌனிஸ் ஆனால் கொஞ்சம் நல்லா இருக்காது. இப்போ இந்த தக்காளியை போட்டு கொஞ்சம் மொத்த டோட்டலாகவே ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகும். ஈஸியாக நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு குயிக் குயிக்காக செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதை நல்லா ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சிடலாம். இது வேகிறதுக்கு ஒரு த்ரீ மினிட்ஸ் தான் ஆகும். நம்ம எடுத்து வச்சு கட் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோ இதில் இது பண்ணிடலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன், அந்த கோபுர அளவுக்கு ஒரு ஸ்பூன் நான் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா அதில் கரைச்சி ஊற்றிக்கோங்க. கடலை மாவு அதிகமாகிடக்கூடாது. கடலை மாவு அதிகமானா அதோட ருசியே போயிடும். கடலை மாவு வாடை அடிக்கும். ரொம்பவும் கடலை மாவு இருந்தாலும் நம்மளால் சாப்பிட முடியாது. அதனால நான் இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு, இந்த ஒரு ஸ்பூன்னா கொஞ்சம் அப்படி இந்த கோபுரம் மாதிரி இருக்கணும், அந்த அளவு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணியில் கரைச்சி அதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. ஃபஸ்ட்டு கரைச்சி ஊற்றியில் கொஞ்சம் நல்லபடி கரைச்சி ஊற்றிட்டு நல்லா கிண்டி விடுங்க. கொஞ்சம் இந்த வாட்டர் ஆட் பண்ணிடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. வேறு காரம் வந்து மிளகாய் மட்டும்தான். அதனால் உங்களுக்கு எவ்வளோ காரமோ அந்த கொஞ்சம் கரைச்சி ஊற்றியாச்சு. கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வச்சிங்கன்னு வைங்களேன், கொஞ்சம் அப்படியே கிழங்கு மாதிரி இருகலாயிரும், அவ்வளோதான். வேறு எதுவுமே இதை செய்ய வேண்டாம். ரொம்ப டேஸ்டியான ஃபுட்டு, ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. பொட்டேட்டோ போடுறதுனால உங்கள் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா வேறு எல்லாத்தையும் சேர்த்து அந்த பிள்ளைங்க தூக்கி தூக்கி தூர வச்சுருவாங்களா. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. வே நல்லா கொதிக்கி நல்லா ஈஸியாக குக் ஆகிட்டு இப்போ கொஞ்சம் இறுக்கிட்டு பாருங்கள். நல்லா இறுக்கிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆனோன்னா கடலை மாவு ஸ்மெல்லாம் போய் சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்லா இறுக்கிற நமக்கு கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லா மல்லி இலையெல்லாம் தூவி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பதத்துக்கு வந்தோன்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா poori kilangu ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெரி சிம்பிள் டிஷ் தான், உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கடலை மாவு மட்டும் அதிகமாக போட்டுறாதீங்க. மெஷர்மெண்ட்டு கரெக்டாக போடுங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends.